ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒரு படத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் பேசலாம்னு இருந்தேன். அதுவும் இது வந்து ஒரு தமிழ் படம் கிடையாது, மலையாளத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம். ஏன் இந்த படத்தை வந்து நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நம்மளுடைய இயக்குனர், நம்மளுடைய வெற்றி இயக்குனர் Cheran அவர்கள் வந்து நடிச்சிருக்கார். After very long time Cheran சாரை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு ஆக்ரோஷமாக ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்துடைய பேர் நரிவேட்டா. இந்த நரிவேட்டா அப்படிங்கிற படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறது இந்தியன் சினிமா கம்பெனி. அண்ட் இந்த படத்துல ஹீரோவா Tovino Thomas நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுராஜ் மனோகர். அதாவது என்னன்னா, முத்தங்கா போராட்டம் அப்படிங்கிற ஒரு உண்மை கதையை வந்து படமாக்குறதுக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த படமா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த நரிவேட்டா அப்படிங்கிற படத்துடைய கதை. இந்த முத்தங்கா போராட்டத்தில் என்ன நடந்தது, அந்த சம்பவங்கள் என்ன, ஆதிவாசிகளுக்காக சப்போர்ட் பண்ணது யாரு, ஆதிவாசிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் எப்படி வந்து சண்டை வந்தது, எதற்காக அந்த போராட்டம் நடந்தது, அந்த போராட்டத்தில் முடிவாக என்ன விளைவுகளை சந்திச்சாங்க அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதையாக இருக்கு. இந்த படத்தில் வந்து ஹீரோவா Tovino Thomas நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சுராஜ் வெஞ்சாரமோடு அவர் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அவர் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. கலாபவன் மணின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கலாபவன் என்பதுதான் அந்த மிமிக்ரி கலைஞர்களுக்கு உண்டான ஒரு இடம், பயிற்சி பெற ஒரு இடம். அங்கே வந்து ஏராளமான ஆர்டிஸ்ட் வந்து பயிற்சி பெற்றிருக்காங்க. அந்த வகையில் இவரும் ஒன்று. ஸோ அதனால் சுராஜ் வெஞ்சாரமோடு வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் ஹீரோ நமது டொவினோ தாமஸும் வந்து ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட நெகட்டிவ் ஷேடாக ஒரு போலீஸ் அதிகாரியாக Cheran சார் வந்து பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய மியூசிக் வந்து ஜேக்ஸ் பிஜாய் அவர் தான் வந்து மியூசிக் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் சினிமாட்டோகிராஃபி விஜய்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை எடிட் பண்ணியிருந்தது ஷமீர் முகமது. இதுதான் இந்த படத்தை பத்தின தகவல்கள், யார் யாரு என்னென்ன ஒரு கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படிங்கிறது. இந்த படத்துடைய கதை அப்படின்னு சொல்லும்போது ஒரு உண்மை சம்பவம். உண்மை சம்பவம்னா என்ன அப்படின்னா, 2003 நடந்த ஒரு விஷயம். 2003 வந்து ஆதிவாசிகள், அதாவது பூர்வ குடிகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதிவாசிகள், அவங்க இருக்கிறப்போ அவங்க வந்து இருந்த வாழ்ந்த அந்த இடத்துல வந்து எங்களுக்காக வீடு வேணும், நிலம் வேணும், ரொம்ப ஒரு மழை பெஞ்சா கூட அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இல்லப்பா அதுக்காக அரசியல் அமைப்புகள் வந்து எல்லாமே செஞ்சுட்டாங்க, அரசாங்கம் எல்லாம் பண்ணிட்டாங்க, அதுக்கான டைம் வரும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு நாளுங்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுல ஆர்யா சலீம் அப்படிங்கிறவங்க வந்து அந்த பூர்வ குடிகளான ஆதிவாசிகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணாக CK Janu, அதான் ஒரிஜினலாக அவங்க பண்ணது, அந்த ஆதிவாசிகளுக்காக குரல் கொடுத்தது, அந்த கேரக்டரை வந்து இதில் ஆர்யா சலீம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் வந்து ஏன் இந்த போராட்டம் நடக்குது, இது வந்து ஒரு பெரிய ஒரு ரேட்டாக மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்தது. அப்புறம் இதுக்கு என்ன சார் காரணமாக இருக்கும், ஒருவேளை ஏதாவது மாவோயிஸ்டுகள் நக்சலைட்டுகள் காரணமாக இருக்குமா, ஆந்திரால இருந்திருக்காங்களா, இங்கேருந்து வராங்களா, இங்கேருந்து வராங்களா, இதுக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் சொல்றதும், அதுக்கப்புறம் வந்து அரசியல்வாதிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடையுது அப்படிங்கும்போது இல்லை இல்லை இது வந்து நம்ம அந்த போராட்டத்தை கலைச்சே ஆகணும் அப்படிங்கும்போது அந்த போராட்டத்தை கலைக்கிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அதுல ஒரு ஆதிவாசி கொல்லப்படுகிறார், அதே சமயத்துல போலீஸ் அதிகாரியும் கொல்லப்படுகிறார் அப்படிங்கிறது கதை. ஆனா இந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்து போனது ஒரு ஆதிவாசி மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப கொடூரமான முறையில வந்து கொன்றிருக்காங்க. அதுல வந்து ஒரு 5 பேரை வந்து குழியில போட்டு புதைச்சி எரிச்சிட்டாங்க அன்னைக்கு போன அந்த போலீஸ் பெட்டாலியன்ல இருந்தவங்க. இந்த படத்துடைய ரைட்டர் அவர் தான் வந்து அபின் ஜோசப். அவர் வந்து இந்த மாதிரி தான் கதை அப்படின்னு சொல்லி அவரு ஒரு சின்ன டெவலப்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. ஒரிஜினலா இந்த முத்தங்கா போராட்டத்தில் நடந்தப்போ நியூஸ்ல வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆதிவாசியும் ஒரு முத்தங்கா போராட்டத்தில் நடந்தப்போ நியூஸ்ல வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆதிவாசியும் ஒரு காவல்துறையில ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் நியூஸ்ல வந்தது. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல, அதுல மறைக்கப்பட்ட ஒரு உண்மை இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்ற மாதிரியான ஒரு திரைக்கதையை அமைச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் இருந்தாலும், இதெல்லாம் வந்து இருந்தாலும் இந்த படத்துக்கு ஏன் நரிவேட்டா அப்படின்னு எதுக்கு டைட்டில் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அந்த பூர்வக்குடி மக்களான ஆதிவாசிகள் வந்து அவ்வப்போது வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு திருவிழா மாதிரி ஒன்று நடத்துறாங்க. அந்த திருவிழா என்ன அப்படின்னா, அந்த சாமி கும்பிட்றதுன்னு இல்லையா, நம்ம வந்து குலசாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த சாமி கும்பிட்றது என்ன அப்படின்னா, அந்த சாமிக்கு எதை படைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய வேட்டையாடி அதோடைய நாக்கை கட் பண்ணி அந்த நாக்கை வந்து அந்த சாமிக்கு படைக்கிறது. இது வந்து அவங்களுடைய ஐதீகம். அதனாலதான் இந்த படத்துக்கு பேரே வந்து நரிவேட்டா அப்படின்னு வச்சிருக்காங்க. பட் நரிவேட்டாங்கிறது அவங்களுடைய கலாச்சாரப்படி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவை மையமா வச்சு இவங்க வந்து இந்த பேர் வச்சிருக்கிறாங்க. பட் கதைக்கு அது பேரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த படத்துக்கு இந்த பேர் வந்து சிங்காவல அப்படின்னு தான் சொல்லுவேன். இது யாரை நரிங்கிறீங்க, யாரை வேட்டையாடுறாங்கிறீங்க? நான் எப்பவுமே ஸ்ட்ரைட்டாக பார்க்குறேன். நான் ஒரு பாமரனா படம் பார்க்குறோம், ஒரு ரசிகனா படம் பார்க்கும்போது அப்படிங்கிறது. ரெண்டாவது என்னன்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஏகப்பட்ட மலையாள திரைப்படங்கள் வந்து மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, மலையாளத்தில் வந்து நல்ல நல்ல ரைட்டர்ஸ், அற்புதமான எழுத்தாளர்கள், அவங்க வந்து நல்ல கதைகள் அமைச்சு நல்ல திரைக்கதை இது பண்ணி அவங்க வந்து கொடுக்கும்போது டேரக்டர்ஸும் அவ்வளோ பக்காவாக எடுக்கிறாங்க. ஸோ படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட். திரைப்படம்னாலே அதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கணும், ஒரு நல்ல ஒரு எலிமெண்ட் ஒன்று இருக்கணும், நல்ல ஒரு ஜாலியான ஒரு விஷயம் இருக்கணும். எதிர்பார்க்காத விஷயங்களை வந்து படத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். அடடா இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு நமக்குள்ளே வந்து தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து மலையாள படத்தில் இப்போ நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரசிகர்களே வந்து மலையாள படத்தை வந்து விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோகன்லால் படம் இருந்தாலும் சரி, மம்முட்டி படமாக இருந்தாலும் சரி, டொவினோ தாமஸாக இருந்தாலும் சரி, நிவின் பாலியாக இருந்தாலும் சரி, துல்கர் சல்மானா இருந்தாலும் சரி, இப்படி எல்லாரும் யார் நடித்தாலும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படங்களுக்கும் கேரளாவில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு மக்களுக்கிடையே ஒரு பரிமாறுதல், எங்க நாட்டுடைய படம் நீங்க பாருங்க, உங்க மொழியுடைய படம் நாங்க பார்க்கறோம் அப்படின்னு ஒரு பரிமாறுதல். நாம அங்க போகும்போது தெரியுமா அவங்க தமிழ்நாட்டுல வந்துருங்க, விஜய் படம்லாம் நாங்கள் விரும்பி பார்ப்போம் அப்படி. அவங்க இங்கேருந்து வரும்போது கேரளா ஐயோ மோகன் லாலேட்டன் படம்னா ஐயோ நாங்கெல்லாம் செம ஜாலியாக பார்ப்போம், ரொம்ப பிடிக்கும். அது சமீபத்தில் கூட அந்த மஞ்சுமல் பாய்ஸ் என்ன அருமையாக இருந்ததுங்க. ஸோ இப்படி வந்து எல்லாரும் பரிமாறிக்கொள்கிற இந்த நேரத்தில் கற்பனை கதையாக ஒரு கதை உருவாகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒரு கதை வச்சுக்கோங்களேன். தமிழ்நாடு கேரளா பார்டர் அப்படிங்கும்போது இந்த பக்கம் நாகர்கோவில், திருவனந்தபுரம், அந்த புறம் கோயம்புத்தூர், பாலக்காடு, இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு கதை நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு கேரளா இருக்க ஒருத்தனுக்கும் ஒரு பிரச்சனை வருது. அது மாதிரி ஏதோ ஒரு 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 கேரக்டராக ஒரு போலீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு சாதாரண ஒரு ஏரியா வஸ்தாதாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறப்போ அது கதையாக தான் பார்க்கப்படுது. ஆனால் உண்மை சம்பவங்களை படமாக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயமும் கவனிக்கப்படுது. இந்த உண்மை சம்பவம் அப்படிங்கிறது இது ஒன்றும் சாதாரண சம்பவம் கிடையாது. முத்தங்கா போராட்டம் அப்படிங்கிற அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த பூர்வக்குடி மக்களை வந்து அந்த இடத்துல இருந்து விரட்டுறது, அடிச்சு விரட்டினாங்க. அடிச்சு விரட்டும் போது அதில் வந்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது மனதை உலுக்கிய ஒரு விஷயம். எந்த ஒரு மனிதனுக்கும் வந்து இந்த மண்ணில் பிறந்தவங்களுக்கு வந்து அந்த மண் கொஞ்சம் சொந்தம் வேணும், தனக்குன்னு ஒரு காணி நிலம் வேணும், அந்த நிலம் இருக்கணும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அப்படி நம்மளுடைய இந்த வாழ்வியல்ல வந்து பார்க்கும்பொழுது பூர்வக்குடி மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையவே அவங்க வந்து விரும்பி அவங்க இயற்கையான உணவுகளும் இயற்கையாக வந்து வேட்டையாடியும் அப்படி அவங்களுடைய வாழ்வை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து மிக மிக மதிக்கத்தக்க ஒரு மக்கள். அந்த அவங்க வந்து உண்மையிலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்கெல்லாம் எனக்கு என்ன போல வந்து நான் நகரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஆதிவாசிகள்லாம் சாமி மாதிரி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் இயற்கையோட ஒன்றி இருக்கிறாங்க. அந்த இயற்கையோட ஒன்றி இருக்கிற மக்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல வயநாடு பக்கத்துல அப்படின்னு சொல்லி கதையில சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முத்தங்கா போராட்டம், அந்த எங்களுக்கான நிலம் வேணும் அப்படின்னு சொல்றது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். அதுல அரசு அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் வர்ற பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு போலீஸ் பெட்டாலியன்ல வரக்கூடிய அந்த கேரளாவை சேர்ந்த இரண்டு நடிகர்களாக டொவின் தாமஸும் நமது சுராஜ் வெஞ்சாரமூடுவும் வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் முக்கிய கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து திடீர்னு ஆரம்பத்தில் இந்த போலீஸ் பெட்டாலியன்ல இருந்து இந்த போராட்டத்தில் நம்மளும் ஈடுபடணும் அப்படின்னு இருந்தாலுமே அந்த ஆதிவாசிகளை பார்த்து அவங்க படுற கஷ்டத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் டொவினோ தாமஸ் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி அவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் சினிமால காமிச்சப்போ இதுக்கான ஒரு மேலதிகாரி இருந்தாரு. அவர் தான் வந்து அப்போ பெரிய அதிகாரியா இருந்தாரு. அவர் தான் Cheran கேரக்டர் அப்படின்னாங்க. ஓகே, Cheran பண்ணியிருக்காரு, ஃபைன். ஆனா Cheran வரும்போது என்னன்னா தமிழ்ல பேசுறாரு. தமிழ்ல பேசும்போது தமிழ்ல பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு மலையாளத்தை கலந்துக்கிறாரு. அதாவது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் உங்கள்ட்ட அன்னைக்கே வர சொன்னேன் பேடிக்கண்டா அப்படிங்கிறார். பேடிக்கண்டா பயப்பட வேணாம், நான் உங்களை அன்னைக்கே வர சொன்னேன் பயப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது ரெண்டுத்தையும் கலந்து பேசுறாரு. இப்படி கலந்து பேசும்போது நானே யோசிச்சேன், இப்படி நம்ம பேசினா ஒத்துப்பாங்களா தெரியலையே. நம்ம அதிகாரிகள் போகும்போது இங்கிலீஷ்ல பேசுவாங்க, அப்புறம் இங்கிலீஷ்ல பேசிட்டு கொஞ்சம் மலையாளத்துல வந்து 2-3 வார்த்தைகள் தெரிஞ்சா பேச. இப்போ இங்க நம்ம அதிகாரிகள் வராங்க இல்லையா, காவல்துறை அதிகாரிகள் நார்த்ல இருந்து வந்திருக்கிறாங்க, இங்கிலீஷ்ல பேசுறாங்க, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இங்கிலீஷ், அதுக்காக வந்து அவங்க ஹிந்தியில பேசிட்டு ஃபுல்லா ஹிந்தியில பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து மே சப் குச் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பயப்பட வேணாம் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. அது மாதிரி ரியல் லைஃப்ல நடக்கல, நான் பார்க்கல. நீங்க பார்த்துருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. அந்த மாதிரி யாரும் இங்க சொல்றது இல்லை. இங்கிலீஷ்ல, அதாவது காமன் லாங்குவேஜ், உங்களுக்கு எங்களுக்கும் உள்ள காமன் லாங்குவேஜ் இங்கிலீஷு. அந்த இங்கிலீஷில் பேசிட்டு இப்படி பேசலாம். ஆனால் ஏன் படத்தில் இப்படி பண்ணியிருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி காமிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பின்னாடி வந்து இந்த முத்தங்கா போராட்டத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நரிவேட்டைன்னு ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்தை நீங்கள் பார்க்கலாமே அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த படத்தில் பார்க்கும்போது ஹிஸ்டரி என்ன சொல்லுதுன்னா, இங்கே நடந்த இந்த போராட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி செய்யறப்ப அதை செஞ்சது ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆகுது. அது எனக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லை, அது வந்து என்னால் ஏத்துக்க முடியாது. ஏனென்றால் IPS officers and so called எஸ்பின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்டிங்ல இருக்கவங்க எல்லாரும் நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரே பேட்ச்ல ட்ரெயின் ஆகி எல்லாருமே வந்து எஸ்பி ஆயிருந்தாலும், ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கர்நாடகாவில் போஸ்டிங் போடுறதும், ஒரு கர்நாடகாவில் சேர்ந்தவங்கள ஆந்திராவில் போஸ்டிங் போடுறதும், கேரளாவில் சேர்ந்தவங்கள தமிழ்நாட்டில் பண்றதும், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள கர்நாடகாலேயோ இல்லை கேரளாலேயோ போஸ்டிங் போடுறதுங்கிறது வழக்கம். வெவ்வேறு ஸ்டேட்ல அந்த லாங்குவேஜ் இல்லாதவங்கள போஸ்டிங் போடுறதுங்கிறது வழக்கம். இது நடக்கிறது தான், இது இயல்பு. இது வந்து அவங்க கவர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு அவங்க அப்படிதான் ஆர்டர் போடுறாங்க, அப்படிதான் ரூல் இருக்கு. ஆனால் இங்கே எல்லா இடத்துலையும் அவங்க எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் they are police officers, they are SP and IPS officers. அவங்க வந்து இந்த மொழி வாரியாக பேசுறது இல்லை, அந்த மாதிரி பேசுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு பேசுறது இல்லை. நான் பார்த்துருக்கேன், லைவாக பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு பேசுறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி பேசும்போது பின்னாடி வந்து யாராவது இதுக்கு கொஞ்சம் கோவப்பட்டாங்கன்னா, நம்முடைய பூர்வ குடிகள் இப்படி வந்து அடிச்சு துன்புறுத்தி கொண்டிருக்காங்களே அப்படின்னு கோவப்படும் பொழுது அங்கே நெகட்டிவ் ஸ்டேட்ல அந்த Cheran தமிழ் பேசியது அப்படிங்கிறத என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது மாதிரியான ஒரு உணர்வு. நாங்கள் இன்னைக்கு மலையாளம் படம் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போகிறோம், ரொம்ப ரசிக்கிறோம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு போர்வையை, ஒரு சாயத்தை எங்கள் மீது பூச வேண்டாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தை எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் பேன் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஏன்னா எனக்கு வரக்கூடிய சந்ததிகள், இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, இல்லை இந்த படத்தை கேரளாவில் பேன் பண்ணுங்க, ஏதாவது ஒரு இடத்துல பேன் பண்ணுங்க. தமிழர்கள் இந்த மாதிரி தவறு செய்கிறாங்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நான் ஏற்றுக்க முடியாது. நாங்கன்னு சொல்றது நீ யாருப்பா அப்படின்னு கேட்கலாம், நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து தமிழ்நாடு தமிழ் உணர்வு கொண்ட ஒருத்தன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது. அது மாதிரி இதை நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு கற்பனை கதையாக இருந்தால் அது வேற, ஆனால் அதே ஒரு உண்மை கதையில் அதை நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படி உண்மை கதையை தான் எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த உண்மை சம்பவத்தில் நான் வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அதிகாரிகள் இருக்கும்போது அது பெண் அதிகாரிகளும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் படத்தில் எந்த பெண் போலீஸையும் காணோம். 2003ல வந்து பெண் போலீஸ் இருந்தாங்க. ஒரு ஊரடங்கு ஒரு பெரிய போராட்டத்தை கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அங்கே ஆண் போலீஸ் பெண் போலீஸ் சமமா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே பெண்களும் இருப்பாங்க. ஒரு பெண்களை போய் அந்த இடத்துல போராட்டத்தை தள்ளி விடும்போது பெண்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 2003லலாம் வந்து பெண் போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டாங்க. ஒரிஜினலாக அந்த வீடியோலையும் பெண் போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் ஏன் இந்த படத்துல அதை பண்ணல தெரியல. அதே சமயத்துல எந்த நேரமும் வந்து இந்த திரைப்படங்கள்ல வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளை வந்து தவறா காமிக்கிறது அப்படிங்கிறதையும் கற்பனை கதைகளில், மறுபடியும் சொல்கிறேன், கற்பனை கதைகளில் ஓகே, கற்பனை கதையில் இப்படிலாம் இருக்குது சார், இப்படி இருக்குது சார்னு சொன்னால் ஓகே, அது திரைப்படம் ஓகே. உண்மை கதையில சொல்லும் பொழுது சற்றே நாம் சிந்திக்க வேண்டும். 1992 வந்து ரோஜான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை நான் பார்க்குறப்போ வந்து தேட்டர் வாசலில் வந்து ஒரு சின்ன ஒரு போஸ்டர் வச்சிருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து தேட்டரில் வந்து நோட்டீஸ் ஒட்டுவாங்க. அதாவது தேட்டரில் ஸ்டில்ஸ் எல்லாம், அந்த படத்தோடைய ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து அந்த போஸ்டர் மாதிரி இருக்கும். அப்படி உள்ளே போய் நம்ம என்டர் ஆகும்போது அந்த இடத்துல ஒரு போஸ்ட் ஒட்டிருக்காங்க, central board of the film censor அப்படின்னு போட்டு கீழே வந்து இதில் ரெண்டு விஷயம் நாங்கள் இது பண்ணிட்டோம், டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, எடிட் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தா ஆர்மி ஆஃபீஸர் யூனிஃபார்மில் இருக்கும்போது சிகரெட் குடிக்கிற காட்சியை நாங்கள் நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆர்மி ஆஃபீஸர்ஸ் தன்னுடைய குளிர் பிரதேசத்தில் இருக்கும் பொழுது சிகரெட் பிடிக்கிறது அப்படிங்கிறதோ, இல்லை அவங்க வந்து லைட்டாக ஒரு லிக்கர் எடுத்துக்கிறது, ஏன்னா குளிர் தாங்காது, அது வந்து அவங்களுடைய பர்சனல். அதை திரைப்படத்தில் கூட நாங்கள் காமிக்க விரும்பலை. ஏன்னா மக்களுக்கு பார்க்குறப்போ டக்குன்னு ஒரு உணர்வு வந்துடும். நமக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கும் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் மேலேயும் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலேயும் ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை வந்து குறைச்ச மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க எல்லாரும் வந்து இந்த போலீஸ் பெட்டாலியன் வந்து வண்டியில் போகும்பொழுது பின்னாடி உட்காந்து எல்லாரும் வந்து ட்ரிங்க்கு அடிக்கிறாங்க. ட்ரிங்க் அடிச்சு போட்டு குளிர் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. தவறு. அந்த காட்சி நீக்கப்பட வேண்டும். அது மாதிரி காமிக்கவே கூடாது. அதே மாதிரி மலை பிரதேசத்தில் இருக்கும் பொழுது, ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்கும் பொழுது டு not smoke சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் ஏறும் பொழுது இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது சார், ஸ்மோக் யூஸ் பண்ணக்கூடாது, விலங்குகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த படத்தில் வந்து நேராக போய் ஜீப் மேலே வச்சுக்கிட்டு எல்லாரும் ட்ரிங்க் ஊற்றுற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க. தவறு. மறுபடியும் சொல்கிறேன், தவறு. அது உண்மையாகவே இருந்தாலும் அதை காமிக்காதீங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் சொல்கிறேன், பின்னாடி வர்றவங்க இதுதான் ஹிஸ்டரின்னு நினச்சி பின்னாடி வரக்கூடிய அதிகாரிகளே தவறு செய்வதற்கு இந்த காட்சி ஒரு எடுத்துக்காட்டா போயிடும். நாளைக்கு வரக்கூடிய ஒரு படங்கள் வந்து நரிவேட்டான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி அந்த ஒரு போராட்டத்தை பற்றி எடுத்திருக்காங்களாமே, நம்மளும் பார்க்கலாமே பார்த்தா, ஓ இதெல்லாம் எடுத்திருக்காங்களா, அப்பெல்லாம் ரொம்ப கேஷுவல் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருவாங்க. நெவர் எவர் அது மாதிரி நடக்கக்கூடாது. ஒருத்தருடைய பர்சனலுங்கிறது வேற, ஒருத்தருடைய அபிஷியல்ங்கிறது வேற. அபிஷியல் டியூட்டியில் இருக்கும்போது எந்த போலீஸ் ஆபீசர்ஸும் அப்படி ஒரு தவறை செய்வதில்லை. அப்படி செஞ்சாங்கன்னா கூட அது ஒரு சில பேர், ஆனால் அந்த ஒரு சில பேரை நம்ம எடுத்துக்காட்டா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரியா தயவு செய்து வந்து திரைப்படங்கள்ல காமிக்க வேண்டாம். குறிப்பா வந்து இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொதிச்சுது. ஏன்னா அது பண்ணவே கூடாது. முதல் விஷயம், அவர் தமிழ் பேசுறாருங்கிறத காமிச்சு ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் இதை லீட் பண்ணார் இந்த போராட்டத்தையே, அவர் தான் அதை வந்து ஒரு போராட்டத்தையே கலவரமா மாத்தினாரு அப்படின்னு காமிக்கிறது என்னால் பொறுக்க முடியல. ஏனென்றால் அது உண்மை கதை. உண்மையாவே அப்போ ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த இடத்துல ஐபிஎஸ் இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
இப்போ அதை பொசிஷன் பண்ணி காமிக்க வேண்டாம். ஏனால் அன்னைக்கு கேரளா அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் இந்த அதிகாரிகளும் இருந்து அவங்க சொல்படி செஞ்சதாக தான் கதையில சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கதையில சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்காட்டும் போதெல்லாம் வந்து அதை முன்னின்று சொல்றதோ, அதாவது கதைப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரிக்கு மனிதாபிமானமே இல்லை, அந்த ஆதிவாசியை எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணலாம், கொல்லலாம். அதே வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வந்து அந்த எமோஷன் ஆகி அவர் வந்து அப்படியே கதறார். எமோஷனுங்கிறது எல்லாருக்கும் வரும் பாஸ், எங்களுக்கும் வரும், எங்களுக்கும் மனிதாபிமானம் இருக்கு. இதில் ஏன் எங்களை மட்டும் ஏதோ பிரித்து ஏதோ வில்லத்தனமாக இப்படி காமிக்கிறீங்க? அந்த மாதிரி கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், கற்பனை கதையில் என்ன வேணாலும் காமிச்சுக்கோங்க. கற்பனை கதையில் நீங்கள் என்ன வேணாலும் காமிங்க. உண்மை கதையை எடுக்கும் பொழுது அதற்கு நீங்கள் நிறைய ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் நடந்த உண்மை கதையை ஏதாவது ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். சில விஷயங்களை ஹர்ட் ஆகாமல் சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். ஷியாம் பெனாகல் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் பற்றி ஒரு படம் எடுத்தார், போஸ் த ஃபர்காட்டன் ஹீரோன்னு. இந்த படத்தை நீண்ட நாட்களாக ஓடிடிலையோ இதுலையோ நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அதை Ban பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் உண்மை இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் ஒரு ஆவணப்படம் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டார். அந்த படம் இப்போ இருக்குது ஆன்லைன்லலாம் வந்து அப்புறம் பார்த்தேன், நான் டவுன்லோட் பண்ணிலாம் வச்சுருக்கேன். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில படங்கள் அந்த மாதிரி கவனிக்கப்பட வேண்டும். நாம் எடுக்கிறது மிக பொறுப்போடு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் ஒரு வேண்டுகோளாக the great great Malayalam film இண்டஸ்ட்ரிக்கு நான் அதை வச்சுக்கிறேன். ஏன்னா மலையாள படங்களை இன்றைக்கும் தமிழர்கள் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து இன்னும் அந்த ரைட்டர்ஸ் அண்ட் டிரெக்டர்ஸ்னு ஒர்க் பண்ணுற அந்த விதம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நான் வந்து இன்னும் தொடர்ந்து நிறையா பார்க்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் கொண்டாடுகிறோம் மலையாள படங்களை, நாங்கள் கொண்டாடுகிறோம். திருஷ்யமெல்லாம் இங்கே வரும்பொழுது 100 நாட்கள் ஓடுச்சு. தமிழ்நாட்டில் மலையாள படம் 100 நாள் ஓடுது. எப்படி? ஏன்னா எல்லாரும் போய் பார்க்குறோம். வெறும் கேரளாலேருந்து மலையாளம் தெரிந்தவர்கள் மட்டும் இல்லை, மலையாளம் தெரியாதவர்கள் அந்த படத்தை பார்க்குறோம். காரணம் என்ன? அந்த கதை என்ன அருமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி உங்களுடைய திரைப்படங்களை நாங்கள் ரொம்ப மெச்சுறோம், கொண்டாடுறோம். எங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க, உண்மை கதையை எடுக்கும்போது சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க. நான் ரெண்டும் சொல்லியிருக்கேன், ஒரு தமிழனை காமித்ததும் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி கேரளாவில் இந்த மாதிரி போலீஸ் பெட்டாலியனில் போகும்போது ட்ரிங்க் அடிக்கிறதையும் தவறுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் ரெண்டுத்தையும் கொஞ்சம் நீங்கள் அதை ஏற்றுக்கணும். யாராவது இதுக்கு நான் சொன்னதுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ல தாராளமாக தெரிவிங்க, அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஓகே, ஸோ தொடர்ந்து ThiraiKural பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரைப்படத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறைய பேசுகிறேன்.